இப்போ அடுத்த ஃபோக்கஸ், சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ் என்னென்னா தமிழ்நாடு.
தமிழ்.
பிரதமர் ஐயா பிள்ளையார் சொல்லி போட்டு வைக்கிறாரு.
ம்.
இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க, பல தலைவர்கள் தமிழகத்தை நோக்கி என்டிஏலேருந்து வந்துட்டு தான் இருப்பாங்க. இதனால் வரைக்கும் அவங்களுடைய ஒரே சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ் என்னவாக இருந்துச்சுன்னா பீகார். நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஒன்று சேர்த்தணும், எடப்பாடியார் அவர்கள் அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய பர்சனல் லாபத்துக்காகனாச்சும் ஒன்று சேர்த்துங்க உள்ளார அப்படின்னு.
ம். ஆ.
ஆனால் நீங்கள் அவங்க செய்த நடவடிக்கைகள்லாம் பாருங்களேன். என்டிஏவை விட்டு OPS வெளியே வர்றார்.
ம்.
எங்கே போனார்? உடனே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போகிறார். காலையில் பார்க்கில் வாக்கிங் போகும்போது அங்கேயே நலம் விசாரிச்சார். திருப்பி அவருடைய வீட்டுக்கு எதுக்கு போறீங்க?
மறுபடியும் நான்
அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? ஆனால் என்டிஏவை வந்து பயப்படுத்துறீங்க நீங்கள். கூட்டணி கட்சிகள் இது மாதிரி செஞ்சால் பரவாயில்ல. இன்னைக்கு இப்போ OPS வந்து நீங்கள் போய் திமுகவை போய் பார்க்குறீங்கன்னா EPS உடைய தலைமை ஏற்றுக்க மாட்டேன்னு வெளியே வந்திருக்கிறாரு. அப்போ அவரு கூட நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வேலை பார்ப்போம்னா நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு அதிமுகவில் போய் ஒன்று சேரணுங்கிற எண்ணம் துளியாவது OPS ஐயா அவர்களுக்கு இருக்கா? என்னை நீ ஏற்றுக்கலன்னா திமுகவை ஜெயிக்க வைப்போம். இன்னைக்கு அதிமுக காரங்க பூராமே EPS பின்னாடி நிற்கிறாங்க.
ம் ம்.
OPS பின்னாடி அவர் கூட பிரிஞ்சு போனாங்க. அப்போ கூட மனோஜ் பாண்டியன் இப்போ எங்கே போய் நின்றுட்டு இருக்காரு?
திமுகல
அப்புறம் உங்க பின்னாடி இருந்த ஆள் இல்லையே சார் இன்னைக்கு உங்க பின்னாடி. ஜனவரியில் ஐயா ஓபிஎஸ்ஏ வந்து திமுகவினுடைய இணை பொதுச் செயலாளர் பதவியில் ஜனவரியில் போய் சேர்ந்துருவாருன்றாங்க. அப்போ எங்கேயாவது இவங்களுக்கு திருப்பி ஒன்று சேர்த்தணுங்கிற எண்ணம் இபிஎஸ்க்கு இன்னைக்கு தேதியில் வருமா? sengottaiyan ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அனுமதி கிடைக்காது.
இருக்காதுன்னு சொல்லுவார்.
ஃபர்ஸ்ட் அவங்க டெல்லி போயிட்டு வந்ததே பாரதிய ஜனதாவுடைய அழைப்பின் பேரில் தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஆமாம் சார்.
ஆனால் பாரதிய ஜனதா எந்த இடத்துலையுமே வந்து sengottaiyan நாங்கள் வர சொன்னங்கிறத பற்றியே பேசல. அமித்ஷா அப்பயே தெல்ல தெளிவாக பதில் சொல்றாரு, இல்லை அது வந்து அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிடுறதுக்கு தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கே, ஏன்னா அந்த கண்டிஷன் பேரில் தான் அலையன்ஸே வருது.
ஓகே. ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தீனா.
சார், பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழகத்துக்கு வந்திருக்கிறாரு. அந்த தேர்தலை மையப்படுத்தியே தமிழகத்திலையும் இது மாதிரியான வெற்றிகள் அப்படின்ற பேச்சுக்கள்லாம் நிறையா இருந்தது. இந்த நிலையில தமிழகத்திற்கு வராரு. இது வந்து பல்வேறு வகையில் பேசப்பட்டிருக்கிறது. EPS அவர்களும் மோடியை சந்திக்கிறதாலாம் தகவல் இருக்கிறது. இதே இது ஒரு இந்த ஒரு செய்தி இருக்கும் நிலையில sengottaiyan அவர்களும் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பு இப்படிலாம் பேசிட்டு இருக்காரு. செங்கோட்டையனும் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்கு. மோடி வருகை எதற்காக, கூட்டணிக்காகவா இல்லை நார்மலாக வருகை அப்படி நம்ம எடுத்துக்கணுமா சார்? உங்களுடைய பார்வையில் என்ன சார்?
இல்லை, இப்போ இனிமேல் நீங்கள் இதனால் வரைக்கும் அவங்களுடைய ஒரே சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ் என்னவாக இருந்துச்சுன்னா பீகார்.
ம்.
இப்போ அடுத்த ஃபோக்கஸ், சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ் என்னென்னா தமிழ்நாடு.
தமிழ்.
இப்போ முதல்வர் ஐயா இது பிரதமர் ஐயா பிள்ளையார் சொல்லி போட்டு வைக்கிறாரு.
ம்.
இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க, பல தலைவர்கள் தமிழகத்தை நோக்கி என்டிஏலேருந்து வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஓகே.
என்ன காரணம்னா, இது அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி அமைச்சதும் அவர் வந்து அவர் தலைமையில் கூட்டணி அமைச்சிட்டு போனார். அதுக்கப்புறம் அவங்களுடைய பூத் ஏஜென்ட் மாநாட்டில் வரும்போது கூட இது நானே நின்று நடத்தக்கூடிய தேர்தல், இது என்னுடைய மேற்பார்வையில் நடக்கக்கூடிய தேர்தலுங்கும் போது ரொம்பவே அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாக தமிழ்நாடுனுடைய தேர்தல் இருக்குது.
ம் ம்
அவங்களுடைய சிங்கிள் பாயிண்ட் ஃபோக்கஸ் வந்து எப்படி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஆட்சி கட்டிலேருந்து அகற்றணும், அதுக்கு உண்டான என்னன்னாலும் நம்ம பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும் அரசியலில் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே. ம் ம்
ஸோ அப்போ ஒரு ஒரு குயிக் விசிட்டாக தான் வராரு, ஒரு ஃப்ளையிங் விசிட்டு தான் மோடி ஐயா அவர்கள் வந்துட்டு உடனே திரும்பி போகிறாரு.
ம்
ஸோ அதில் ஏர்போர்ட்லேயே அங்கேயே வந்து EPS ஐயா அவர்கள் சந்திக்கிற மாதிரி இருக்குது. செங்கோட்டையன் ஐயா அவர்களை சந்திக்கிறதுக்கெலாம் எனக்கு தெரிஞ்சு அனுமதி கிடைக்காது, இருக்காது.
இருக்காதுன்னு சொல்லுவார்.
ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க டெல்லி போயிட்டு வந்ததே பாரதிய ஜனதாவுடைய அழைப்பின் பேரில் தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் ஆமாம் சார்.
ஆனால் பாரதிய ஜனதா எந்த இடத்துலையுமே வந்து செங்கோட்டையன் நாங்கள் வர சொன்னங்கிறத பற்றியே பேசல.
இல்லை, அதையும் வெளிப்படையாக எப்படி சார் சொல்லிப்பாங்க? ஒருவேளை அது உண்மையாக இருந்தாலும் நாங்கள் தான் வரவழைத்தோம், நம்ம அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது இப்படியும் எப்படி சொல்லுவாங்க சார்?
அப்போ சொல்லக்கூடாதுன்னு தானே அவங்களே சொல்லலை. அப்போ அதை செங்கோட்டையன் வந்து வெளியே சொல்கிறாருன்னா அதை பாரதிய ஜனதா ரசிக்குமா?
ம்
அப் இப்போ என்ன சொல்கிறார் இதே செங்கோட்டையன், அன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா வர சொல்லி தான் நான் செஞ்சேன்னார்ல, இப்போ அதே செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரு?
ஓகே. ஆமாம்.
பாரதிய ஜனதா சொல்லி தான் செஞ்சேங்கிறாரா?
இல்லை, மறுக்கிறாரு.
அப்போது இந்த மாதிரி வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறவங்கள அப்படி பாரதிய ஜனதாவே சொல்லி இருந்துச்சுன்னா ஏன் இன்னைக்கு வந்து இல்லை அப்படி சொல்லலைங்கிறது ஏன் சொல்கிறாரு? அப்போ செங்கோட்டையனே என்ன சொல்கிறார்? நான் தான் பொய் பேசுகிறேன், பாரதிய ஜனதா பொய் பேசலைங்கிறார்.
ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் பொய் பேசுகிறவங்கள மோடி அவர்கள் வந்து எப்படி வந்து கூப்பிட்டு சந்திப்பாருன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ம் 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 ஓகே.
ஸோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி அண்ணாமலையும் முயற்சி பண்ணுறாரு அவரை சந்திக்கிறதுக்கு. ஆனால் அண்ணாமலைக்கே வந்து வரவேற்கும் கூடிய குழுவிலையும் இல்லை, அண்ணாமலை வந்து பிரதமரை சந்திக்கிறதுக்கு கேட்டோம், அதுக்கும் வாய்ப்பு கொடுக்கலங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு தகவல் வருது.
வாய்ப்பு இல்லையா? ஓகே சார். இப்போ பாஜக வந்து ஆனால் அதிமுக ஒருங்கிணைப்பு விரும்புதுன்ற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இப்போ வருது. அவர் ச செங்கோட்டையன் அவர்கள் என்ன சொல்றாரு, விரைவில் ஒருங்கிணைப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது அவருடைய விருப்பமா இருந்தாலுமே மறுபடியும் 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 சொல்லுவதற்கான காரணம் என்னவா சார் இருக்கும்? ஒருவேளை பாஜக தான் இன்ன வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களை சொல்ல வச்சுட்டு இருக்குதா, இயக்குதா, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழும்புதில்ல சார்?
இல்லை, இது கூட்டணி, அதாவது அண்ணா ஏப்ரலுக்கு முன்னாடி வரைக்கும் பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் ஒன்றிணைக்கணுங்கிறதுல மும்முரமாக இருந்தாங்கங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்
ஏன்னா அந்த மாதிரி அதிமுக ஒன்றிணைஞ்சதுன்னா நம்ம ஒரு அலையன்ஸ் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது பாரதிய ஜனதாவுடைய பார்வை. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து அப்போவே என்ன சொன்னார், இல்லை அதை பற்றிலாம் நீங்கள் பேசாதீங்க, அதிலெல்லாம் பேசுகிற மாதிரி இருந்தால் கூட்டணி வந்து இடர்பாடுகளாக இருக்கும்.
எட ஆ ஆ
அதே மாதிரி வந்து அண்ணாமலையினுடைய தலைமை இங்கே இருக்கிறதும் வந்து எங்கள் தலைவர்களை பற்றி பேசி அதனால தான் நான் வந்து போன தடவை உங்களோட கூட்டணி வர முடியாத சூழ்நிலைக்கு வந்து வந்துச்சு.
ம் ம்
ஏன்னா கடைசி வரைக்கும் மோடியும் அமித்ஷாவும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுகவுடைய தலைவர்களை அவதூறாக பேசினா கூட எடப்பாடி அவர்கள் காயம்பட்டு இல்லை வேண்டான்னு சொல்லும்போது கூட மோடியும் அமித்ஷாவும் ரொம்பவே முயற்சி பண்ணாங்க இது கூட ஒன்றிணைக்கிறதுக்கு.
ம் ம்
ஆனால் அப்போ அவங்க வச்ச கண்டிஷன் அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் எங்களால் ஒன்று சேர முடியாது அப்படிங்கிற கண்டிஷன். அதனால தான் அதெல்லாம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுற அன்னைக்கு அதிமுக தலைவராக இருக்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து வராங்க.
நயினார் நாகேந்திரன் மாற.
ஸோ அப்போ இதெல்லாம் வந்து அண்ணா பாரதிய ஜனதா முன்னாடி உடன்பாட்டில் இருந்துச்சு.
ம் ம்
அப்போ எடப்பாடியார் அவர்கள் வந்து ரொம்ப வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு, இல்லை நீங்கள் அது வந்து எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நீங்கள் அதில் வந்து தலையிடாதீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ஓகே.
ஸோ அதனால தான் இந்த கேள்வியும் வந்து அமித்ஷா அண்ணா அதிமுக பாரதிய அண்ணா பாரதிய ஜனதா கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுற அந்த ப்ரெஸ் மீட்லேயே கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போனவங்களெல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி நடக்குமான்னு அப்பயே அமித்ஷா கிட்ட கேட்குறாங்க.
ம் ம் ஒன்று. ம் ம் ம்
அமித்ஷா அப்பயே தெல்ல தெளிவாக பதில் சொல்கிறாரு, இல்லை அது வந்து அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அதில் நாங்கள் தலையிடுறதுக்கு தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு அன்றைக்கி, ஏன்னா அந்த கண்டிஷன் பேரில் தான் அலையன்ஸே வருது.
ஓகே. ம் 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 ம்
ஸோ அவங்க பெரும்பா அவங்க வச்ச மெயினான பிரதானமான ரெண்டு கண்டி கண்டிஷன்ஸில் ரெண்டு வந்து நீங்கள் எங்களால் நீக்கப்பட்டவர்களை பற்றி நீங்கள் ஒன்றிணைக்கணுங்கிறத பேசக்கூடாது, ரெண்டாவது அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்தில் பாரதிய ஜனதா தலைவராக நீடிக்கக்கூடாது.
இந்த
இந்த ரெண்டும் அவங்க வச்ச அதிமுக சைட்லேருந்து வச்ச பிரதானமான கோரிக்கை கூட்டணி ஏற்படுறதுக்கு.
ம் ம் ம்
அது ரெண்டையும் பண்ணினதுனால தான், அதனால தான் காலையில் நடக்க வேண்டிய அமித்ஷா எடப்பாடியார் மீட்டிங் சாயந்தரம் தான் நடக்குது.
சந்திப்பு சாயந்தரம் நடக்குது.
ஏன்னா இதிலெல்லாம் நிறையா பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்துச்சு பின் மறைவில்.
ம் ம்
ஸோ அப்போ அதனால் வந்து இன்றைக்கி பாரதிய ஜனதா வந்து இதில் ஒன்றிணைக்கிறதுக்கு வந்து இவங்க ஆர்வம் காமிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
ஓகே.
அப்படி பண்ணாங்கன்னா அந்த கூட்டணியும் அந்த சிக்கல் ஆகும்.
ம் நிலைக்காதுன்னு சொல்ல வரீங்க சார். இல்லை சார், நீங்கள் பாஜக வந்து திமுகவை எதிர்க்கணும், அதற்கு ஒன்றுபட்டவர்கள் எல்லாம் வரணும்னு சொல்ல வரீங்க.
அது
அப்போ ஏன் இந்த பிரிந்து போனவர்களும் சேர்ந்து ஒன்றிணைக்க திமுகவை எதிர்க்கக்கூடாதுன்ற கேள்வி எழும்புதில்ல சார்?
நியாயமான கேள்விதான் இது. நானே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஒன்று சேர்த்தணும், எடப்பாடியார் அவர்கள் அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய பர்சனல் லாபத்துக்காகனாச்சும் ஒன்று சேர்த்துங்க உள்ளார அப்படின்னு.
ம் ஆ
ஆனால் நீங்கள் அவங்க செய்த நடவடிக்கைகள்லாம் பாருங்களேன். என்டிஏவை விட்டு OPS வெளியே வர்றார்.
ம்
எங்கே போனார்? உடனே ஐயா ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போகிறார். காலையில் பார்க்கில் வாக்கிங் போகும்போது அங்கேயே நலம் விசாரிச்சார். திருப்பி அவருடைய வீட்டுக்கு எதுக்கு போறீங்க?
மறுபடியும் நான் ம்
அன்னைக்கே போறார்.
ஓகே.
காரணம் என்ன சொல்லப்பட்டுச்சு? இல்லை வந்து அவருடைய அன்னார் இறந்ததுக்காக துக்கம் விசாரிக்கிறதுக்காக போனோம் அப்படின்னார்.
ம் ம்
துக்கம் விசாரிக்க போறீங்க, எங்கேயாவது கூடையில் பழம் வாங்கிட்டு போவாங்களா?
இல்லை.
தமிழகத்து கலாச்சாரத்தில் எங்கேயாவது நம்ம ஊரில் வாங்கிட்டு போயிருக்கோமா? துக்கம் விசாரிக்கிறவங்க வீட்டுக்கு பழம் வாங்கிட்டு போயிருக்கோமா?
ம் ம்
அப்போ நீங்கள் பழம் வாங்கிட்டு கூட்டத்தோடு போகிறீங்க. அப்போது என்டிஏவிலேருந்து வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை.
ம்
என்டிஏவிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அதிமுக இது திமுகவினுடைய தலைவரை போய் பார்க்குறோம் அப்படின்னா அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது? ஆனால் என்டிஏவை வந்து பயப்படுத்துறீங்க நீங்கள். பாருங்கள், நான் இல்லைன்னா நான் திமுக பக்கம் போவேன்.
ஓகே. ம் ம் இல்லை சார், இதெல்லாம் அரசியலில் இந்த மாதிரிலாம் காய் நகர்த்தி ப பயமுறுத்துறதுக்கான ஒரு காரணமாகவும் இருக்கும்ல சார். இவர்கள்லாம் சந்திக்கும் பொழுது அப்போ வேறு ஏதாவது மாற்றங்கள் நிகழும், அந்த ஒரு காரணமாகவும் இது மாதிரியான செயல்களை செஞ்சிருக்கலாம்ல.
அது யார் பயப்படுத்துகிறோம்?
ம்
கூட்டணி கட்சிகள் இது மாதிரி செஞ்சால் பரவாயில்ல. இன்றைக்கி இப்போ OPS வந்து நீங்கள் போய் திமுகவை போய் பார்க்குறீங்கன்னா அப்போ வந்து என்னை ஒன்று சேர்த்துலாம் நான் திமுக பக்கம் போயிடுவேன்னு சொல்கிறாரா OPS?
ம்
அவர் பின்னாடி இருக்கக்கூடிய ஆள்கள் நிற்பாங்களா?
இப்போ எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி திமுக கூட ஒரு சைட் போகிறாரு அப்படின்னாக்கா OPS ஐயா பின்னாடி இருக்கிறவங்க யாராவது நிற்பாங்களா? அது அவருக்கு எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் சூசைடு இல்லையா?
ம்
அடுத்தது தினகரன் அவர்களும் என்டிஏவை விட்டு நான் வெளியே வரேன்னு சொன்னதுக்கப்புறம் எடப்பாடியாரனுடைய தலைமையை ஏற்க மறுக்கிறார்.
ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆமாம்.
அதை சொல்லி தான் வெளியே வர்றார்.
ம் ம்
அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தீங்களா? ஆனால் எடப்பாடியார் வந்து அப்பயே அனௌன்ஸ், அமித்ஷா அப்பயே அனௌன்ஸ் பண்ணிட்டு தானே போனார் ஏப்ரல்லையே, எங்களுடைய நலன் விரும்பிகள் தலைமையை மாற்றுவாங்கன்னு சொன்னாங்க, அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்கிறார்.
அவரோட தலைமையில தான் கூட்டணி. ம்
யாரு? தினகரன். அந்த நலன் விரும்பி யார்?
ஆ
அந்த கேள்வி வருது. அடுத்தது இன்னைக்கு வந்து நீங்கள் எடப்பாடியார் OPS கேள்வி கேட்குறாங்க, எடப்பாடியாருடைய தலைமையை வந்து டிடிவி ஏற்றுக்க மாட்டேங்கிறாரே, அதை பற்றி நீங்கள் என்ன கருத்துனா நியாயமாக இருக்கிற மாதிரி தானே இருக்குதுங்கிறார். அப்போ ஒரு பக்கம் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் அதிமுகவில் இணையறதுக்கு ஒன்றிணையத்துக்கு ரெடிங்கிறார், இன்னொரு பக்கம் எடப்பாடியாருடைய தலைமையை ஏற்றுக்க மாட்டேங்கிறார்.
ஆனா OPS சொல்றாரு,
மூணாவது, நீங்கள் இந்த ஐயா முத்துராமலிங்கத்தினுடைய ஜெயந்திக்கு போயிட்டு நீங்கள் அங்கே போய் என்ன பேசுறீங்க? யார் கூட கூட்டணியில் நிற்கிறீங்க? டிடிவி ஐயா கூட நிற்கிறீங்க. டிடிவி தினகரன் யாரு?
ஏத்துக்க மாட்டேன்னு சொல்.
அதிமுகவினுடைய போர்வாளா? யார் அவர்? இன்னொரு கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்க. அப்போ இன்னொரு கட்சியில் இருக்கிறவர்கிட்ட போய் அங்கே நின்றுக்கிட்டு பின்னாடி கோஷம், பிரஸ் ரிப்போர்ட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி டெபாசிட் போயிடணும் டெபாசிட் போயிடணும்னு அங்கே கோஷம்.
ம் ம்
அப்போது எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து ஓகே, நம்ம எந்த நிர்பந்தமும் இல்லாமல் கட்சிக்கு வராங்கன்னு சேர்த்திக்கலான்னு ஒரு எண்ணப்பாடு உதயமாகிற நேரத்தில் நீங்களே உங்களுக்கு அணுகுண்டு வச்ச மாதிரி இத்தனை தரவுகள் நான் சொல்கிறேன்னு எல்லாமே நீங்கள் முன்னுக்கு பின் முரணான நடவடிக்கையில் இறங்குறீங்களே.
EPS அவர்களுக்கு அது தோன்றுச்சா சார்? உதயமாச்சுன்னு சொல்ல வரீங்களே, அந்த வகையில யோசிச்சிருப்பாரா?
எந்த என்ன தோன்றுச்சுன்னு
அதாவது பிரிஞ்சு போனவர்களை சேர்க்கக்கூடிய இதுல அந்த மாதிரி வகையில யோசிச்சிருக்காரா EPS அவர்கள்?
யோசிச்சு கூட இருக்கலாம்ல.
ஆ
அப்போ நான் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் வரங்கும் போது யாராக இருந்தாலும் யோசிப்பாங்களே, சரி இந்த அளவுக்கு வராரே, நம்ம ஏன் வந்து அதிமுகவில் வந்து இவருக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுங்கிறத EPS கூட யோசிச்சிருக்கலாம்ல.
இறங்கி வர. ம் ம்
ஆனால் அதுக்கப்புறமே என்ன பண்ணுறீங்க, ப்ரெஸ் ரிப்போர்ட்டில் ஒரு குண்டு போடுறீங்க.
ஆ
அதுக்கப்புறம் இவர் அதுக்கு முன்னாடியே வந்து ஐயா ஸ்டாலினை போய் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்களே வந்து குண்டு வச்சுக்கிறீங்க.
ஓகே.
அடுத்தது ஐயா முத்துராமலிங்கம் அவர்களுடைய ஜெயந்திக்கு போயிட்டு நாங்கள் மூணு பேர் இந்த வரப்போகிற தேர்தலில் ஒன்றா தான் வேலை செய்ய போகிறோம். யார் யார் மூணு பேர்? K S, TTV, OPS.
TTV OPS
என்ன கே இவர் டிடிவி வந்து அதிமுக காரரா?
இல்லை.
நாங்கள் மூணு பேர் ஒன்று சேர்றோம்னா என்ன அர்த்தங்க? அவர் வேற கட்சிங்க.
ம் ம் ம்
EPS உடைய தலைமை ஏற்றுக்க மாட்டேன்னு வெளியே வந்திருக்கிறார். அப்போ அவரு கூட நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை வேலை பார்ப்போம்னா நீங்கள் எங்கேயாவது உங்களுக்கு அதிமுகவில் போய் ஒன்று சேரணுங்கிற எண்ணம் துளியாவது OPS ஐயா அவர்களுக்கு இருக்கா? இருந்தால் இந்த மாதிரி நடவடிக்கையில் இறங்குவாரா?
அப்ப என்ன செயல்பாடுகள் தான் சார்? எதை முயற்சி செய்வதற்கு இந்த மாதிரியான செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்க?
என்னை நீ ஏற்றுக்கலன்னா திமுகவை ஜெயிக்க வைப்போம்.
ஓ, அந்த ஸ்டாண்ட் எடுத்து இருக்கிறாங்க இப்ப.
இப்போ இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ஆ
இன்னைக்கு டிடிவி என்ன சொல்றாரு? எங்களுடைய நோக்கம் இந்த கட்சி எதுக்காக, அமமுக எதுக்காக தோற்க உருவாக்கப்பட்ட கட்சிங்கிறாரு? அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வருவோம். இப்போ எடப்பாடியார் அவர்களை தோக்க வைக்கிறதா முழு நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்போ இன்னைக்கு எடப்பாடியார் தோக்குறாருன்னா யார் ஜெயிப்பாங்க?
திமுக தான்.
அப்போ நீங்க யார் ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்குறீங்க? அப்போ திமுக ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் மூணு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குறீங்கன்னா எப்படி அதிமுக தொண்டர்கள் உங்களை எப்படி ஏற்றுப்பாங்க?
ம்.
அதுதான் என்னுடைய கேள்வி.
இல்ல சார், சீனியர்களுக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாருமே நமக்கு கூட்டணியும் சரியான அமையல, பலமான கூட்டணியும் அமையல, இன்ன வரைக்கும் பிரிந்து போனவர்களையும் சேர்க்க மாட்டார் EPS அவர்கள். அதனால மறுபடியும் ஒரு பேசும் பொருளாக இருக்காமே சார், மறுபடியும் எல்லாருமே சேர்க்கணுன்றது எல்லாரோட விருப்பமா பரவலா பேசப்படுதாமே சார்?
இல்லை, இது இது வந்து ஒரு ஒரு இப்போ இன்னைக்கு அதிமுக காரங்க யாரும் அந்த மாதிரி எனக்கு பேசுகிற மாதிரி தெரியல. இன்றைக்கி அதிமுக காரங்க பூராமே EPS பின்னாடி நிற்கிறாங்க.
ம் ம்
OPS பின்னாடி அவர் கூட பிரிஞ்சு போனாங்க. அப்போ கூட மனோஜ் பாண்டியன் இப்போ எங்கே போய் நின்றுட்டு இருக்காரு?
திமுகல.
அப்புறம் உங்கள் பின்னாடி இருந்த ஆள் இல்லையே சார் இன்னைக்கு உங்கள் பின்னாடி.
ம் ம்
இன்னும் ஐயா வைத்தியலிங்கமும் போயிடுவாருன்றாங்க. இன்னும் சில பேர் ஸ்கூப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் மாதிரி என்னன்னு சொல்றாங்க. ஜனவரியில் ஐயா ஓபிஎஸ்ஸே வந்து திமுகவினுடைய இணை பொதுச் செயலாளர் பதவியில் ஜனவரியில் போய் சேர்ந்துருவாருன்றாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் நார்மலாக யோசி, நிர்வாகிகளை விட்டுருங்க.
ம் ஓகே.
சாதாரண கரவேட்டி கட்டியிருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் OPS பண்ணுற நடவடிக்கையோ, TTV Dinakaran பண்ணுற நடவடிக்கையோ, இல்லை sengottaiyan அவர்கள் பண்ணுற நடவடிக்கையோ எந்த அதிமுக தொண்டனாவது ஏற்றுப்பாங்களா? அதுதான் என்னுடைய கேள்வி.
ம் ம் ம்
இப்போ நம்ம வெளியிலிருந்து நம்ம எப்படி பார்க்குறோங்கிறதெல்லாம் விட்டுருங்க.
ஓகே.
அந்த கட்சியில் வாக்காளராக அந்த காலத்துலேருந்து இருக்கிறவங்க நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அதிமுகவை எதிர்த்த செயல்பாடுகள். அப்போ அதிமுகவுக்கு எதிராக நீங்கள் செயல் பண்ணக்கூடிய செயல்பாடுகள் யாருக்கு சாதகமாக முடியும்? திமுகவுக்கு சாதகமாக முடியும். அப்போ இந்த மூணு பேரும் டிடிவி அவர்கள், OPS ஐயா அவர்கள், கே sengottaiyan ஐயா அவர்கள், இந்த மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு யாருக்கு உதவிட்டு இருக்காங்கன்னு அதிமுக காரங்க பார்க்குறாங்க.
செங்கல் திமுக
அப்போ எங்கேயாவது இவங்களுக்கு திருப்பி ஒன்று சேர்த்தணுங்கிற எண்ணம் இபிஎஸ்க்கு இன்னைக்கு தேதியில் வருமா?
நிச்சயம்.
அவருக்கு வரது விடுங்க, அதிமுக கட்சி தொண்டர்கள் யாராவது நினைப்பாங்களா இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம் அப்படின்னு?
ம் சரி, ஓகே சார். இப்போ இவர்களுடைய வாக்கு சதவீதத்தை எடுக்கணும் அப்படின்னா EPS என்ன ஸ்டாண்ட் எடுப்பார்? ஒரு ஒரு க இது கூட்டணியும் இன்னும் பலமான கூட்டணி அமையல, அப்போ இவர்களுடைய வாக்கு சதவீதமும் பிரிஞ்சு போயிருக்குது. அப்போ என்ன மாதிரியான ஸ்டாண்டு எடுக்கணும்? நிர்வாகிகளும் இந்த மாதிரி தானே, கட்சி தொண்டர்களும் இதை தானே யோசிப்பாங்க. திமுகவோட பிரச்சனைகள் மூலமாக வரக்கூடிய வாக்குகள் ஒரு சதவீதம் வந்துரும்னு வச்சுங்க. இப்போ இந்த பிரிந்து போனவர்களுடைய வாக்கு சதவீதத்தை எப்படி பெறணும்?
எவ்வளோ வாக்கு சதவீதம் வச்சுருக்காங்கிறதான் இன்னைக்கு கேள்வியே. அப்போ இன்னைக்கு OPS பின்னாடி அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வாக்கு சதவீதம் இருக்குன்னா மனோஜ் பாண்டியன் ஏன் போய் திமுகவில் போய் சேர்றாரு? அப்போ வந்து இங்கே இவருக்கு பின்னாடி நின்னா நமக்கு அரசியல் வேற எந்த எதிர்காலமும் இல்லைங்கிறனால தான் அவர் அங்கே போகிறாரு.
இல்லை சார், ஒரு தொகுதியில் போட்டியிடுறதுக்கும் இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கட்சியோட போகிறதுக்காக இருக்கட்டும், இவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இது ஒரு சில தொகுதிகளை சூஸ் பண்ணி போட்டியிடுறது, அப்போ வாக்கு சதவீத கணக்கு பண்ணும்போது ஒரு வாக்கு சதவீதம் வரும்ல, அதையும் EPS அவர்கள் கணக்கில் எடுத்துக்கணும்ல சார்?
இல்லை, எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. ஆனால் எதுலேயுமே ஒரு ட்ரேட் ஆஃப்னு இருக்குது. எதுக்காக எதை இழக்கிறீங்கிறது முக்கியம்.
ம்
அப்போ பார்க்கும்போது இல்லை இவங்கனால வரக்கூடிய அந்த அரை சதவீதம், ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதத்தை கூட வேறு வகையில் மேட்ச் பண்ணிக்கலாங்கிற ஒரு தைரியத்தில் தான் அவங்க எடுக்கிறாங்க. இப்போ சட் பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது இல்லையா? OPS ஐயாவுக்கு எத்தனை சீட் கொடுத்தாங்க?
அவரோட இது அவரு நின்னார் ஒன்று தான்.
ஒத்த சீட்டு. அதுக்கே அவர் கோச்சு நான் இன்னைக்கு சொல்ல மாட்டேன் நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போய் நின்னார். டிடிவி தினகரனுக்கு எவ்வளோ சொன்னாங்க?
அவருக்கும் ஒன்று தான்.
அவர் ஐயோ இதே எனக்கு ஜாஸ்திங்க, எனக்கு நிற்கிறதுக்கு ஆள் இல்லை, இதே எனக்கு எதுக்கு எனக்கு இவ்வளோ கொடுக்குறீங்கன்னு பதறி போய் கேட்டார்.
அது ம்.
அப்போ இதுதான் அவங்களுடைய ஒரிஜினல் பலம்.
ஓகே. அப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு இருப்பார் இபிஎஸ்.
அப்போ கருத்தில் கொண்டு தான் EPS ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி நலன் முக்கியமாக இல்லை இந்த மாதிரி ஆட்கள் வந்து உள்ளார வரும்போது ஒரு லாங்கர் குட், ஒரு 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 பிக்கர் குட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு பரந்து விரிந்த நன்மைக்காக இந்த ஒரு சின்ன ஒரு இடர்பாடுகளை நம்ம செய்யலாங்கிறத.
ஆ. ம். ம் ம்
ஏன்னா இப்போ நம்மளே வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு எனக்குமே இந்த கணக்கெல்லாம் தெரியுது இல்லையா?
ம்.
EPS ஐயா கணக்கு போட்டிருக்க மாட்டாரா? இன்றைக்கி அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு, அடுத்த தேர்தலில் அவருக்கு எழுபத்தேழு வயசு ஆயிரும்.
கண்டிப்பா. ம் ம்.
ரிஸ்க் எடுப்பாங்களா யாராவது? அப்போ அதையும் மீறி அவங்க எடுக்கிறாங்கன்னா இல்லை இவங்களை சேர்த்திக்கிட்டால் சாதகமான சூழ்நிலை இல்லை, வரக்கூடிய சாதகத்தை விட பாதகங்கள் அதிகம் அப்படிங்கிறனால தான் அவங்க அந்த முடிவை நோக்கி போகிறாங்கங்கிறத நான் பார்க்குறேன்.
ம் ம். அதிகம். ம். நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி தீனா.